ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட நிகழ்வா பொதுக்குழு கூட்டம் பிரம்மாண்டமா நடக்க போகுது. ஸோ அதுக்காக ஃபங்க்ஷன் நடக்க போற இடத்த போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் ஆதவ் அர்ஜுன் அவர்களும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபங்க்ஷன் நடக்க போற இடம் பார்த்தீங்கன்னா திருவான்மியூர்ல உள்ள ராமகிருஷ்ணா கன்வென்ஷன் சென்டர்ல தான் நடக்க போகுது. டேட் பார்த்தீங்கன்னா மார்ச் இருபத்தெட்டு ஃப்ரைடே அதுமா நடக்க போகுது. ஸோ tvkவோட முதல் பொதுக்குழு கூட்டம்ன்றதால பிரம்மாண்டமா நடக்க போகுது. அண்ட் tvk சார்பா மந்த்லி ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒவ்வொரு நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகும் தளபதியோட ஸ்பீச்சை பார்த்துட்டு எல்லா சைட்ல இருந்தும் கதறுவாங்க. ஸோ அதே மாதிரி இந்த பொதுக்குழு கூட்டத்திலையும் ஒரு தரமான சம்பவம் இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அதுவும் ரீசெண்டா அண்ணாமலை அவர்கள் பேசின பேச்சுக்கு ஏதாவது பதிலடி இருக்குமான்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆர் ரிப்ளை பண்ற அளவுக்கு ஒர்த் இல்லை அப்படின்ற மாதிரி thalapathy இக்னோர் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் ஆதவ் அர்ஜுனா அவர்களும் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் பயங்கர ஒற்றுமையா தான் இருக்காங்க. ஸ்டார்டிங்ல ஆதவ் அர்ஜுனா அவர்கள் உள்ள வந்தப்ப கண்டிப்பா புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மோதல் ஏற்படும் தான் நினைச்சோம். பட் அந்த மாதிரிலாம் இல்லாம பயங்கர ஒற்றுமையா தான் இருக்காங்க. அண்ட் இந்த பொதுக்குழு கூட்டத்துல கலந்துக்க போற பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு இமெயில் மூலமாக அழைப்பு போயிடுச்சான். அண்ட் இந்த பொதுக்குழு கூட்டத்துல தளபதியோட என்ட்ரி எங்க இருந்து வரும், தென் லஞ்ச் சமைக்கிற இடம்னு சொல்லிட்டு எல்லா இடத்தையுமே ஆய்வு பண்ணி பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் தளபதிக்கு அந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துட்டாங்களா இல்ல இல்லையான்றது தெரியல. பட் இப்போ வரைக்கும் துபாய் பாடி கார்ட்ஸ் தான் இருக்காங்க. ஸோ I think Y பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தா இந்த நிகழ்ச்சியில் அதை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tvkவோட முதல் பொதுக்குழு கூட்டம் மிகப்பெரிய சக்சஸாக அமையட்டும். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.